SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு செவலை ஜெர்சி, ஒரு ரெட்டின் ஜெர்சி, ஒரு சினை மாடு, ஒரு கன்று மாடு ஆகிய இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, என்ன ஈத்தில் இருக்குது, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மொத மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்சி டைப் சினை மாடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு, நல்ல ஒரு பிள்ளை ரேஞ்சுக்கு இருக்கக்கூடிய மாடுங்க. ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு, 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும், அதிகபட்சமாக 10 நாள் ஆகும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்க மிகச்சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட முகலட்சணம் அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நல்ல கலர்ஃபுல்லான மாடுங்க. ஒரு சந்தன பிள்ளை மாடு. வெறும் 6 பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. ஒரு ரொம்ப இளம்பொருளான மாடுங்க. மாட்டோட உடல் அமைப்பு அவ்வளோ நேர்த்தியாக இருக்குது. நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. மாட்டோட மடி அமைப்பை பொறுத்த அளவுக்கு மடி இன்னும் செம்மையாக எடுக்கும் அப்படின்றாருங்க. 4 காம்பும் நல்ல வளமான காம்புகள் தான், நல்ல ஸ்பேஸோடு அமைஞ்சிருக்கு. கறவைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நாலுமே பூ காம்புகள் தான். நல்ல ஏதுவான குணம் கொண்ட மாடு அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். பெண்கள், குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இப்படி எல்லாமே நல்லா எடுத்துக்கூடிய மாடாக சொல்கிறாருங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக நண்பர் சஞ்சய் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கோங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லா ஏரியாவுக்குமே அவைலபிளாக தான் இருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரூபாய் 69,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. 15 லிட்டர் கறவை திறன், அழகான ஒரு ஜெர்சி மாடு, நல்ல உயரத்தில் நல்ல பாடி வெயிட்டோடு விற்பனைக்கு வந்திருக்கு. 69,000 விற்பனை விலையை தெரிவிச்சிருக்காரு. இன்னொரு கன்று மாடு இருக்குங்க, அதோட டீட்டெயிலையும் பார்க்கலாம் வாங்க. இந்த தான் அந்த ரெண்டாவது கன்று மாடுங்க. இந்த மாட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, 2 பல்லுக்கு ரெண்டாணியத்துக்கு கண்ணு ஈனிடுச்சுங்க மாடு. நல்லா இருக்குல்ல கேட்க? ஆமாம், 2 பல்லுக்கு ரெண்டாணியத்துக்கு கண்ணு ஈன மாடு. நல்ல ஒரு அழகான ஒரு காலக்கன்று இன்றைக்கு நேற்றுக்கு தான் மாடு கண்ணு ஈனிச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட குவாலிட்டி பாருங்கள், சும்மா அப்படியே நறுக்குன்னு இருக்குங்க. சூப்பர் குவாலிட்டியில் நல்ல ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடு, நல்ல அருமையான கலர் பேட்சில் இருக்கக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இதுவும் தாயும் கன்றும் சுழி சுத்தம் தான். ஆக்சுவலாக 2 மாடுகளுமே கிராஸ் மாடுகள் தான். நல்ல ஒரு அருமையான சிந்து கிராஸ் மாடாக இருக்குங்க இந்த மாட்டை பொறுத்த அளவில்.
ரெண்டுமே ஜெர்சி கிராஸ் ஆன மாடுகள் தான். நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுகள். நல்ல பாலோட ஃபேட் எஸ்என்எஃப் நல்லா இருக்கும். நல்ல மெஜாரிட்டியாக இருக்கும் ஃபேட் எஸ்என்எஃப். நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு முகலட்சணமான மாடாக இருக்குங்க. இரண்டாம் ஈத்துக்கு 2 பல்லில் அருமையான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த 15 லிட்டர் கறவையை நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். எப்படிப்பா நேற்று கண்ணு ஈன மாடு 15 லிட்டர் உடனுக்குடனே கறக்குதானா? கறக்காதுங்க. நீங்கள் அப்ராக்சிமேட்டாக கறவையை இப்போ இன்றைக்கி ஒரு 4 லிட்டர் 5 லிட்டர் கறக்குதுன்னா அது வந்து ஒரு 15 நாள் கழித்து எந்த அளவுக்கு கறவை வரும் அப்படின்றத நம்ம அசியூம் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி நம்ம போய் பார்க்குறோன்னா 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்கா, நாலுமே பூ காம்பாக இருக்கா, மாடு கறவைக்கு நிற்குதா உதைக்குதா, இது எல்லாமும் நம்ம நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த வீடியோ எதுக்கு தான் எடுக்கிறாருன்னே தெரில. நான் வந்து ரெகுலராக சொல்லிட்டு வரேன், ஒரு வீடியோ தெளிவாக கொடுங்கன்னா அதை கொடுக்குறதே கிடையாது. ஒரு பொறுத்த அளவுக்கு நல்ல ஒரு மாடு பார்க்க நல்ல நேர்த்தியான உடலமைப்பில் நல்ல தரத்திலேயே அமைஞ்சிருக்குங்க விசிபிளாக பார்க்கறதுக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் 70,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் சஞ்சய் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். மொதல் மாடு 69,000 6 பல் இரண்டாம் ஈத்து. ரெண்டாவது மாடு 70,000 2 பல் இரண்டாம் ஈத்து. ரெண்டுமே இரண்டாம் ஈத்துக்கு ஒரு மாடு சினையாகவும் ஒரு மாடு கன்றோடும் இருக்கக்கூடிய மாடாக அமைஞ்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து வாங்கிக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் மாட்டை எடுத்துருந்தாலும் எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.